நம்முடைய முன்னோர்கள் ஆரம்பத்திலிருந்தே மரத்தை வழிபடும் மரபு கொண்டவர்கள். இதை நிறைய வரலாற்று சான்றுகள் வழி நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அது எதுக்காக மரத்தை வணங்கி இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மரத்தில் மரங்களுக்கெல்லாம் அரசன் என்று சொல்லக்கூடிய ஒரு மரம் இருக்குது, அதுதான் அரச மரம். அந்த அரச மரத்திற்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கின்றன. புராணங்களில் என்ன சொல்லுவார்கள், அர அரச மரத்தினுடைய வேர் பகுதியில் பிரம்மா, அரச மரத்தினுடைய நடுப்பகுதியில் திருமாலும், அதன் உச்சியில் சிவபெருமானும் அருள்பாலிக்கின்றனர்னு ஒரு சில புராண கதைகள் கூறுகிறது. அதை தாண்டி இந்த அரச மரத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கின்றனங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் கிட்ட சொல்லுவாங்க, அரச மரத்தை சுற்றி வந்தால் குழந்தை பேறு கிடைக்கும். அது எப்படி சாத்தியமாகும் பார்த்தீங்கன்னா, அரச மரம் அதிக அளவிலான பிராணவாயுவை உற்பத்தி செய்கிறது. அரச மரத்துக்கு கீழே அதிக அளவில் பிராணவாயு இருக்கும்போது அந்த அதனை சுற்றி வருகின்ற போது அந்த சுத்தமான பிராணவாயு பெண்களுக்குள் சென்று அவர்களுடைய கருப்பையில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் சீரடைகின்றன. அதனாலதான் அரச மரத்தை சுத்தி வரணும்னு சொன்னாங்க. சரி, சும்மா போய் அரச மரத்தை சுத்துங்கன்னா யாரும் சுத்த மாட்டாங்க. என்ன செய்யலாம்னு யோசிச்சதுனால மக்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கின்ற கோயில்களில் அரச மரத்தை நட்டு வளர்த்தார்கள். நட்டு வளர்த்தா போதுமா? கோயிலை சுத்தி எத்தனை மரம் இருக்குது, எல்லா மரத்தையும் போய் சுத்தணுமா? அப்ப இதை சுத்த வைக்கணும். என்ன பண்ணலாம்? அரச மரத்திற்கு கீழ் விநாயக பெருமானை பிரதிஷ்டை செய்து வைத்தார்கள். அப்ப விநாயக பெருமானை சுத்தி தான் ஆகணும். அது ஒரு முறை சுத்த கூடாது, மூணு முறை சுத்து, அஞ்சு முறை சுத்துன்னு அது ஒரு எண்ணிக்கை அதிகமாகும். அப்ப நாம் இதை சுத்தும் போது சாதாரணமாகவே நமக்கு பிராணவாயு அதிகமாக கிடைத்து நமக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது. அதனால் மரத்தை வழிபடுவது ஒரு நல்ல பண்பாக பார்க்கப்பட்டது. ஆனா இன்றைக்கு இந்த மரத்தை வழிபடுவது இன்னொரு சிறந்த இன்றைக்கு இந்த மரத்தை வழிபடுவதால் நமக்கு நமக்கு இன்னொரு பயனும் கிடைக்கிறதுங்க. ஏன்னா நம்ம இன்னைக்கு மரங்களை எல்லாம் அநியாயத்துக்கு அழிச்சிடுறோம். இது வந்து கடவுள் மரம், இதை அழிச்சிட்டோம்னா கோயில் மரம், இதை அழிச்சு அழிச்சு வெட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு பாவம் பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு பயத்தினாலேயாவது நாம் இன்று ஒரு சில மரங்களை விட்டு வைத்திருக்கிறோம். அதற்காகவாவது இந்த நம்பிக்கை நமக்கு இன்றும் பயன்பட்டு கொண்டிருக்கின்றது.